சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சு, கத்தார் எகிப்து மத்தியஸ்தம், இஸ்ரேலை நோக்கி பாய்ந்த 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள், ஹிஸ்புல்லா அதிரடி, மேற்கு கரை குடியேற்றங்களை சட்டப்பூர்வமாக்கியதற்காக இஸ்ரேலை கண்டிக்கும் ஜப்பான், உக்ரேனிய போர் விமானத்தை அழித்துவிட்டோம் ரஷ்யா, போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பாக கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களுடன் ஹமாஸ் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் கருத்துக்களை இஸ்ரேல் மதிப்பிட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்தியஸ்தர்களுக்கு தனது பதிலை தெரிவிக்கும் என்று இஸ்ரேலிய உளவு அமைப்பு தெரிவித்துள்ளது. கான்யூனிஸில் உள்ள நாசர் வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள 5 மாடி கட்டடத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் 7 பேர் உயிரிழந்தனர். சில நாட்களுக்கு பின்னர் தெற்கு காசா பகுதியில் போரினால் பாதிக்கப்பட்ட நகரத்தின் கிழக்கு பகுதிகளை விட்டு வெளியேற 250,000 மக்களுக்கு இஸ்ரேல் உத்தரவிட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசத்தில் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் ஆண்ட்ரியா டி டொமினிகோ காசாவில் எங்கும் எவரும் பாதுகாப்பாக இல்லை என்று கூறினார். மக்கள் பாதுகாப்பான புகலிடத்தை கண்டுபிடிக்க முடியாத இடமாக மாறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று மாலை தனது பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து ஹமாஸின் முன்மொழிவுகளை விவாதிப்பார் என்று நெதன்யாகுவின் அலுவலக வட்டாரம் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. அமைச்சரவை கூடும் முன் நெதன்யாகு தனது பேச்சுவார்த்தை குழுவுடன் ஆலோசனை நடத்துவார் என்றும் அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் குறித்து கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களுடன் ஒரு திட்டத்தை பகிர்ந்து கொண்டதாக ஹமாஸ் கூறியதற்கு பின்னரே நெதன்யாகுவின் இவ்வாறான செய்திகள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேலிய ராணுவ நிலைகளை குறிவைத்து 200க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவியது என்று லெபனானின் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இதனை சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா உறுதி செய்துள்ளது. புதன்கிழமை ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி முகமது நிமா நாசர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்த ராக்கெட்டுகள் இஸ்ரேலை நோக்கி வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹஜ் அபு நிமா என்று அழைக்கப்படும் நாசர் கிட்டத்தட்ட 9 மாத எல்லை தாண்டிய சண்டையில் கொல்லப்பட்ட குழுவில் 3வது உயர் அதிகாரி ஆவார். சமீபத்திய தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கும் இடையே பெரும் மோதலிற்கு வழிவகுத்து வருகின்றன. இந்நிலையில் இது ஒரு பரந்த பிராந்திய விரிவாக்கத்தை தடுக்க அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் அரபு மத்தியஸ்தர்கள் படாத பாடுபட்டு வருகின்றனர். அடுத்து பார்த்தால் மேற்கு கரை குடியேற்றங்களை சட்டப்பூர்வமாக்கியதற்காக இஸ்ரேலை ஜப்பான் கண்டிப்பதாக தெரிவித்துள்ளது. 3 தசாப்தங்களுக்கு மேலாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் நில அபகரிப்பு விகிதம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் மேற்கு கரையில் மிகப்பெரிய நில அபகரிப்புக்கு ஒப்புதல் அளிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் எடுத்த முடிவை உலக நாடுகள் எதிர்த்து வருகின்றன. நேற்று மேற்கு கரையில் உள்ள குடியேற்ற புறக்காவல் நிலையங்களை சட்டப்பூர்வமாக்குவதற்கான முடிவிற்கு இஸ்ரேலை ஜப்பான் கடுமையாக கண்டித்துள்ளது. அது சர்வதேச சட்டத்தை மீறுகிறது மற்றும் இரு நாடுகளின் தீர்வின் நம்பகத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றது என்று கூறியுள்ளது. மேற்கு கரையில் உள்ள 5 புறக்காவல் நிலையங்களை சட்டப்பூர்வமாக்குவதற்கு இஸ்ரேல் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அங்கீகாரம் தொடர்பாக ஜப்பான் அரசாங்கம் சர்வதேசத்தின் தொடர்ச்சியான அழைப்புகளுக்கு மத்தியிலும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் தொடர்ச்சியான குடியேற்ற நடவடிக்கைகள் குறித்து ஆழ்ந்த கவலை மற்றும் ஆழ்ந்த வருத்தத்தை மீண்டும் தெரிவிக்கின்றது. டெல் அவிவ் முடிவை திரும்ப பெறவும் அதன் தீர்வு நடவடிக்கைகளை முழுமையாக மாற்றியமைக்கவும் ஜப்பான் கடுமையாக வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் காசா யுத்தத்தில் இஸ்ரேல் ராணுவ தளபதிகள் 3 பேர் பலியாகியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேல் நாட்டினுடைய கட்டட பகுதிக்குள் நடத்திய திடீர் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அதனை எதிர்த்து தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்ட இஸ்ரேல் படைகளை வழிமறித்து பாலஸ்தீன ஹமாஸ் விடுதலை போராளிகள் நடத்திய தாக்குதலில் 2க்கும் மேற்பட்ட தளபதி அதிகாரிகள் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பகுதிக்குள் தொடர் தாக்குதலினை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் இராணுவத்தினரை வழிமறித்து ஹமாஸ் போராளிகள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பின்வாங்கவோ அல்லது போரிடும் துரிதத்தினை குறைக்கவோ இல்லை. ஹமாஸ் போராளிகளுக்கும் இடைவிடாமல் இஸ்ரேல் இராணுவத்தினரை எதிர்த்து தமது மண்ணின் விடுதலைக்காக போராடி கொண்டுதான் இருக்கின்றனர். அவ்வாறான கூட்டிணைந்த தாக்குதலில் கடந்த 24 மணித்தியாலத்தில் 3 தளபதிகளை இஸ்ரேல் இராணுவம் இழந்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இந்த நடவடிக்கை இழப்பு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய உளவியல் ரீதியில் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைவிடாது அப்பாவி பாலஸ்தீன காசா மக்கள் மீது இராணுவம் தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலினால் இதுவரை 38,000க்கும் மேற்பட்ட அப்பாவி உயிர்கள் பலியாகியுள்ளன. மேலும் 78,000க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்தும் இருக்கின்றன. 5 லட்சம் வீடுகள் முற்றாக இடிந்து நாசமாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் மீளவும் அந்த மக்களை அகதிகளாக எகிப்திற்கு துரத்திவிடும் நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளது. அவ்வாறான தாக்குதலை மேற்கொண்ட வேளையிலேயே அதற்கு எதிரான முறியடிப்பு தாக்குதலை ஹமாஸ் மக்கள் விடுதலை போர் படைகள் நடத்தியதில் இந்த 3 தளபதிகள் பலியாகியுள்ளதான புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து தெற்கு காசாவின் கான்ஜூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையில் எரிபொருள் பற்றாக்குறையால் சில மணி நேரங்களில் மின்சார ஜெனரேட்டர்கள் வேலை செய்வதை நிறுத்தும் என காசா சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. ஐரோப்பிய காசா மருத்துவமனை வேலை செய்வதை நிறுத்திய பிறகு கான்ஜூனிஸ் மற்றும் ரஃபாவில் உள்ள நோயாளிகளுக்கு சேவைகளை வழங்கும் ஒரே முக்கிய மருத்துவமனை நாசர் மருத்துவமனை மட்டுமே என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜெனரேட்டர்களை இயக்குவதற்கு தேவையான எரிபொருளை வழங்குவதற்கு அவசரமாக தலையிடுமாறு அனைத்து சர்வதேச மற்றும் மனிதாபிமான நிறுவனங்களுக்கும் அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மறுபுறம் விமானப்படை தளத்தில் உக்ரேனிய விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான சண்டை நீடித்து வரும் நிலையில் விளாடிமிர் புடின் பிராந்திய முகாமான சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்க கஜகஸ்தான் நாட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் டெலிகிராம் செய்தி சேவை உக்ரைன் நடத்திய தாக்குதலை முறியடித்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
செவ்வாயன்று ரஷ்ய எல்லையில் இருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மிர்கோரோட் அருகே உள்ள தளத்தில் 5 உக்ரேனிய Su-27 போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. ஆனால் விமானப்படை தளத்தில் தாக்குதலின் போது MiG-29 போர் விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணையால் தாக்கப்பட்ட டொல்கின்சேவோயில் உள்ள தளத்தில் ஜெட் மற்றும் பிற உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளன என்றும் கூறப்பட்டுள்ளது. கீவ் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளிடம் இருந்து நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட F-16 போர் விமானங்களின் விநியோகத்திற்காக காத்திருக்கின்றது. அவர்கள் நிலைநிறுத்தப்படும் தளங்களை பாதுகாப்பது உக்ரைனுக்கும் அதன் கூட்டாளிகளுக்கும் ஒரு முக்கிய சவால் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.